அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இதை தப்பு இல்லை அப்படின்னு சொல்கிற இதே சமூகம்தான் இதை மட்டும் தப்புன்னு சொல்லுது. சுதந்திரம்னா என்ன அப்படின்னு கேட்கும் பொழுது பர்வீன் சுல்தானா சிஸ்டர் ரொம்ப அழகாக சொல்லியிருப்பாங்க. அதாவது என்ன வேணும் அப்படின்னு நினைக்கிறேனோ அதை செய்யறது மட்டும் சுதந்திரம் கிடையாது, எது செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறேனோ அது செய்யாமல் இருக்கிறது கூட சுதந்திரம் தான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகாக சொல்லியிருந்தாங்க. சுபஹானல்லாஹ். அதே தான் நீங்கள் ஹிஜாபை போட்டிருக்க, பர்தாவை போட்டிருக்க, எல் எந்த நிக்காபை போட்டிருக்க, எந்த முஸ்லீமாக இருந்தாலும் பெண்மணிகளை போய் நீங்கள் கேளுங்க, நீங்கள் வந்து கம்பல்ஷனில் இது போட்டிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேளுங்க. அப்படி கிடையாது, நாங்கள் விரும்பி பிடிச்சி போடுறோம். இன்ஃபேக்ட் இது எங்களுக்கு ஒரு கவர், வீல், பாதுகாப்பு, ஒரு ஏஞ்சல் ஃபீலை நமக்கு கொடுக்குது. சுபஹானல்லாஹ். எங்களுக்கு இதுதான் ஃப்ரீடம். எங்களுடைய ஃப்ரீடமில் நீங்கள் கை வைக்காமல் இருந்தால் போதும். எங்களுக்கு ஃப்ரீடம் வாங்கி தரீங்க, ஃப்ரீடம் வாங்கி தரீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தான் அப்ரெஸ் பண்ணுறீங்க.